nellaiயில் திடீரென கொட்டி தீர்த்த கோடை மழையினால் மின்சாரம் தடைபட்டதால் மயானத்தில் சடலங்கள் அணிவகுத்திருப்பதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் இணைகிறார். வணக்கம் அமுல் ஜெய்சிங். மின்சார தகன மேடையில் தற்பொழுது சடலங்கள் அடக்கம் செய்ய முடியாமல் அங்கு உறவினர்கள் தவித்து வருவதை பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், Thirunelveli சந்திப்பு சிந்துபூந்துறை பகுதியில் செயல்பட்டு வரும் மாநகராட்சியின் நவீன எரிவாயு மின் தகன மேடையில் இன்று மதியம் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக தகனம் செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட எட்டு உடல்களும் எரிக்கப்பட முடியாமல் உறவினர்கள் மிகுந்த வேதனையுடன் காத்து கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. வழக்கமாக நாளொன்றுக்கு எட்டு உடல்கள் வரை இந்த தகனத்திற்காக வருவது வழக்கம். இந்த நிலையில் இன்று மதியத்திற்கு மேல Thirunelveli மாவட்டத்தில் பெய்த இந்த ப கோடை மழை பலத்த இடியுடன் கூடிய கனமழை பெய்து பெய்தது. அதன் காரணமாக அப்பகுதி முழுவதுமே மின்சாரம் தடைபட்டது. இதன் விளைவாக இந்த நவீன மின்தகன மேடையின் இடையிலும் மின்சாரம் வந்து தடைபட்டு இருக்கிறது. இந்த இந்த நிலையில இன்று இறுதிச் சடங்குகளுக்காக எட்டு உடல்களை உறவினர்கள் மிகுந்த துயரத்துடன் கொண்டு வந்திருக்க கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் மின்தடை ஏற்பட்டதால் அந்த உடல்களை தகன தகனம் செய்ய முடியாமல் காத்து கிடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. மின்தடை சுமார் மூன்று மணி அளவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. எனினும் ஐந்து மணி நேரத்தை தாண்டியும் தற்பொழுது வரை மின்வாரியத்திற்கு மின்சாரம் வரவில்லை. மின்வாரியத்திற்கு தகவல் அழைப்பு விடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் உறவினர்கள் உடல்களை வைத்துக் கொண்டு காத்து கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது தற்பொழுது உருவாகி இருக்கிறது. ஜெனரேட்டர்களும் இயங்கவில்லை என கூறப்படுகிறது. கடந்த டிசம்பர் மாதத்தில் பெய்த மழையினால் ஜெனரேட்டரும் பழுதாகிவிட்டதாக அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் வந்து நம்மிடம் தெரிவித்தனர். இது தொடர்பாக மாநகராட்சியிடம் பல்வேறு புகார்கள் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் மின்சாரம் இல்லாமல் தற்பொழுது உறவினர்கள் தங்கள் உடல்களை தகனம் செய்ய முடியாமல் ஒரு காத்து கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
அமுல் ஜெய்சிங், மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது, ஜெனரேட்டரும் பழுதாகியுள்ளது. இப்போ இருக்கக்கூடிய இந்த சடலங்களை தகனமூட்டுவதற்கு என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது?
நிச்சயமாக மின்சார வாரியத்தின் மூலமாக தற்பொழுது அதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. ஜெனரேட்டர்களை உடனடியாக சரி செய்யும் பணியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். உடனடியாக மின்சார இணைப்பு கொடுக்க கொடுக்கப்படுவதற்கும் தற்பொழுது நடவடிக்கை துரிதமாக மாநகராட்சி சார்பாக எடுக்கப்பட்டு வரு எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில உடனடியாக மின்சாரம் வழங்கப்பட்டு தகனம் செய்யப்படும் என்று மாநகராட்சி சார்பில் நமக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். ராம்குமார்.
அமுல் ஜெய்சிங், தகவலுக்கு நன்றி.